சீக்கிரம் வாக்கா, அக்கா அக்கா சீக்கிரம் வாக்கா.
ஏய், என்னடா ஆச்சு?
Happy birthday.
ச்சே, எப்படிப்பட்ட தம்பியா இருக்கான்.
அதுக்கேண்டா அப்படி கத்துன?
இல்ல, சும்மா சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான்.
சிப்ப. இந்தா புடி.
உனக்கு என் மேல அவ்ளோ பாசமாடி?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல. கொரோனாவா தம்பி? அவ்வளோ சீக்கிரம் உன்னை சாவுட்டுருவானா? உன் சாவு என் கையில.
மா
போ, அவன் என்ன திட்டிக்கிட்டு இருக்கிற? வேலைக்கு போ.
நீயாச்சும் உன் பிள்ளையாச்சும்.
என்னடா நீ அவனையே தோசையை சாப்பிடு.
ஓ, என்னையா மாடிக்கிறா? மா, அவதான் வந்து என்கிட்ட வம்புழுத்தா.
சாப்பிடு பேசாம.
தோசை எடுத்துட்டு வா.
இதோட 12வது தோசை ஆயிருச்சு.
ஹலோ.
ஏய் மதன், எவ்வளவு நேரம்? சீக்கிரம்
ஏ வந்துட்டேன்டி, சாப்பிட்டு இருக்கேன்டி. நிம்மதியா சாப்பிட விட மாட்டேன்ற. ஒருத்தி என்னடானா கூட இருந்தே சாவடிக்கிறா, இன்னொருத்தி கூட இருக்க சொல்லி சாவடிக்கிறா. எல்லாம் என் நேர புண்ணகை.
என்ன பாப்பா, வயசு ஆகிக்கிட்டே இருக்குது, கல்யாணம் பண்ணணும். நீ பேசாமையே இருக்கிற. சட்டு புட்டுன்னு மாப்பிள்ளைய பார்க்கணும். நீ பதில் சொல்லாம இருக்கிற. ஏதாவது பதில் சொல்லு. வயசு போய்கிட்டே இருக்குதுல்ல.
இவளுக்கா கல்யாணம்? ஐயோ, இவளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னா மேல தானே ஒருத்தர் பிறந்து வரணும். நான் பாக்குறேன், முஞ்சா பாரு. இவளெல்லாம் யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கம்மா.
எதுவும் பேசிட்டே இருக்காத.
உன் பொண்ணை சொன்னா உனக்கு பொத்திக்கின்னு வந்துரும். மூஞ்ச முகரையும் பாரு.
சீப்படா. பாத்தியாமா, இன்னும் விளையாட்டுத்தனமா இருக்கான். அவன் பொறுப்பாகட்டுமா, அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசிக்கலாம். இத பத்தி பேசாத வீடு, இதுக்கு மேல இத பத்தி பேசாத. என்னடா தலையே வரமாட்டியா? என்னடா திடீர்னு முடி நிறைய வளர்ந்துருச்சு?
இருடி, அம்மா போட்டோம் உனக்கு இருக்கு.
இந்தா வாங்கிக்க.
இந்தா வாங்கிக்கோ. அடிக்காதடா, அடிக்காதடா, ஏய், அடிக்காதடா.
மிஸ்.
வேணாடா.
அக்கா என்றழைக்காத உயிரில்லையே, அக்காவை வணங்காது உயர்வில்லையே. அக்கா.
அடிப்பியா, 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 வாய் மூடுறா, வாய் மூடுறா, அடிப்பியா, அடிப்பியா, வாய் மூடுறா.
மா கொல்றாமா. Oh no. Sorry mummy.
நாய்ங்களா, ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கா உனக்கு ஏதாவது இருக்கா?
இருமா.
என்னத்த சொல்றது, எப்ப பார்த்தாலும் சண்டை.
அம்மா சாரிம்மா, அம்மா சாரிம்மா, அழாதம்மா.
Sorry mummy.
அம்மா சாரி. டேய்.
Mummy mummy
சாரிம்மா.
அம்மா ப்ளீஸ்மா, அழாதம்மா.
அம்மா, சரி, இனிமே சண்டை போட மாட்டோமா?
சும்மா இருடா.
சண்டை போட மாட்டோமா?
எனக்கு தான் தெரியல, உனக்கும் தெரிய மாட்டேங்குதே. நீ பெரிய பொண்ணு தானே, அவனோட சளி மண்ணுக்கு நிக்கிறியே.
சரிம்மா, இனிமேல் நானும் சண்டை போட மாட்டேம்மா.
சாரி சாரி சாரி, சாரிம்மா சாரிம்மா.
கடவுளே, தகப்பே இல்லாத புள்ளைங்க இப்படித்தானான்னு சொல்லுவாங்களே.